ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு January மாசத்துல ஒரு அற்புதமான விஷயம் வானத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டுல வானத்துல தெரிகிறது. இதை நம்ம வெறுங்கண்ணாலையும் பார்க்க முடியும் சொல்லப்படுது. இந்த மாதிரியான நிகழ்வு எப்பயாவது தான் நடக்கும். இந்த நிகழ்வுல அடுத்த மாசம் பிப்ரவரியில மேலும் அற்புதமாக்குறதுக்கு இன்னொரு கோளும் இந்த இடத்துல வந்து இணைய போகுது. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்மளோட சூரிய குடும்பத்துல மைய பகுதியில சூரியன் இருக்கு. இந்த சூரியனை மொத்தமா எட்டு கிரகங்கள் சுத்தி வருது. அதுல மூணாவதா இருக்க கிரகம் தான் நம்ம வாழ்ற பூமி. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு January மாசத்துல மிகப்பெரிய அற்புதம் வானத்துல நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய மொத்த கோள்கள்ல ஒரு ஆறு கோள்கள் வந்து ஒரே நேர்கோட்டுல இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டுல இருக்கிறத நம்ம பூமியிலிருந்து பார்க்க முடியும். செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனி, யுரேனஸ், நெப்டியூன். இந்த ஆறு கோள்களும் இந்த January மாசத்துல வானத்துல ஒரே நேர்கோட்டுல இருந்து அற்புதத்தை நிகழ்த்திட்டு இருக்கு. இந்த மாதிரி கோள்கள் ஒரே நேர்கோட்டுல வர்றதை ஏன் அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். சூரியனை சுத்தி வரும் எல்லா கோள்களும் ஒரே மாதிரியான வேகத்துல சுத்துறது கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா புதன் கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு எண்பத்தெட்டு நாட்கள் எடுத்துக்கிறது. அதாவது புதன் கிரகத்துல ஒரு வருடம் அப்படிங்கிறது வந்து எண்பத்தெட்டு நாள் மட்டும்தான். இ- அதுக்கடுத்தா நம்ம பூமியை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பூமி சூரியனை சுத்தி வர்றதுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் எடுத்துக்கிறது. அதாவது ஒரு வருஷம் எடுத்துக்கிறது. அதே மாதிரி நெப்டியூன் கிரகம் சூரியனை ஒரு தடவை சுத்திட்டு வர்றதுக்கு அறுபதாயிரத்தி நூத்தி தொண்ணூறு நாட்கள் எடுத்துக்கிடுது. அதாவது நூத்தி அறுபத்தஞ்சு வருடங்கள் எடுத்துக்கிடுது. இந்த மாதிரி வெவ்வேறு வேகத்துல சுத்தக்கூடிய கிரகங்கள் ஒரே நேர்கோட்டுல சந்திக்கிறத நம்ம பூமியிலிருந்து பார்க்கக்கூடியது மிகவும் ஆச்சரியமான அற்புதமான ஒரு விஷயம்தான். இந்த அற்புதமான காட்சியை மேலும் சுவாரஸ்யமாக்குறதுக்கு பிப்ரவரி இறுதியில இன்னொரு கிரகமும் இந்த நேர்கோட்டு பாதையில இணைய இருக்கு. அதுதான் புதன் கிரகம். இந்த புதன் கிரகம் இணைஞ்சி மொத்தமா ஏழு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டு பாதையில வர்ற பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி காட்சி தரப்போகுது. இந்த மாதிரியான அற்புதமான விஷயங்கள் எப்பயாவது ஒரு தடவை தான் நடக்கும். இந்த அற்புதமான நிகழ்வு விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நிகழ்வு மூலம் கிரகங்கள் இயக்கக்கூடிய இயக்கத்தையும் அதோட வேகத்தையும் அது இருக்கக்கூடிய தூரத்தையும் மிக துல்லியமா ஆராய்ச்சி பண்ண முடியும். இது விண்வெளி ஆராய்ச்சிக்கு மிகவும் முக்கியமான ஒண்ணு. இந்த நிகழ்வை வர்ற பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி கடைசியில நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இது telescop மூலமா பார்க்கும்போது மேலும் நுணுக்கமான விஷயங்களை நம்மால பார்க்க முடியும். இது போல இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம்.